Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AT 0471 Bolero Maxitruck Plus power steering வண்டி வந்து 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், கிருஷ்ணகிரி மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷனெல்லாம் நீங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ணி பார்த்துக்கலாம். எஃப்சி உங்களுக்கு 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் ஃப்ரெஷ்ஷாக ஆல்ரெடி இருக்குது. இதை நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது, என்ஓசி கையில் இருக்குது, சரண்டர் பண்ணியிருக்கு. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டியில் 4 டயருமே உங்களுக்கு புதுசு, ரெக்கார்டும் ஃப்ரெஷ் ரெக்கார்டு, வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிராக்டர், ரொட்டேட்டர், கலப்பை எதுவாக இருந்தாலும் சரி, வண்டியாக இருந்தாலும் நம்ம விளம்பரம் பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்து கூட வண்டி வாங்கிக்கலாம். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸ்டெப்னி இதிலே இருக்குது பாருங்கள். தொட்டி கண்டிஷன் நல்லா தெளிவாக இருக்குது, சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Bolero Maxitruck Plus வண்டியோட ரேட்டு வந்து 6,30,000 ரூபாய் தான் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ பிக்சட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிட்டு போங்க. நம்ம வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்களுடைய ட்ராக் எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 5.5 லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு 50,000 60,000 இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 68,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரிஜினல் ஓட்டம் தான், கம்பெனி சர்வீஸ் தான். நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தாலும் அதை டெலிவரி எடுக்கிறதுக்குள்ளே நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், BS4, 24 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸு, 4 டயருமே புதுசு, ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு 6,30,000. பைனான்ஸ் வசதி ஒரு 5.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வந்து கம்பெனியில் வந்த கண்ணாடியே தான் பாருங்கள், எந்த ஒரு டேமேஜும் கிடையாது. வாங்கினதுலேருந்து சிங்கிள் ஓனர், நல்லா சேஃபாக தெளிவாக ஓட்டியிருக்கிறாரு. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero Maxitruck Plus single ஓனரில் fresh record வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.